இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சேஃப் வந்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம தேர்ட்டி எயிட் சைஸில் princess cut சின்ன சின்ன டிப்ஸோடு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம். இது பேக் ஓப்பனுங்கிறதுனால ஃபோல்டிங் வந்து இந்த பக்கமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இங்கே வந்து பேக் பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்காக ஒரு கால் இன்ச்சுக்கு ரெண்டு லைன் போட்டுக்கோங்க. இந்த எல் ஸ்கேல் வச்சு இந்த ஆங்கிள்லேயும் கோடு போட்டுக்கோங்க. இந்த ஆங்கிளில் போட்டுட்டு இதில் அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கலாம். இங்கே நம்ம ஹூக் பட்டிக்கு கால் இன்ச்சில் இன்னொரு லைன் போட்டுக்கலாம். பேக் ஓப்பனுங்கிறனால ஹூக் பட்டி ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்காக இந்த லைன் நம்ம போட்டிருக்கோம். ப்ளவுஸோட ஹைட் வந்து பதினாலரை இன்ச்சு. அந்த பதினாலரை இன்ச்சை வந்து நம்ம இங்கே மார்க் பண்ணிவிட்டு மேலே வந்து கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு மார்க் பண்ணிக்குவோம். இது வந்து ஷோல்டர் ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்காக. இதில் நம்ம மேலே உள்ள லைன்லேயே போட்டுக்கலாம். இங்கே வந்து நம்ம போட் நெக் தான் போட போகிறோம். அதனால நம்ம ஷோல்டர் வந்து அப்படியே வச்சுக்கலாம். ஷோல்டர் வந்து பதினேழரை இன்ச்சு. பதினேழரைன்னா எட்டே முக்கால். நான் ஸ்டிச்சிங் அலவன்ஸ் மட்டும் சேர்க்காம அப்படியே வச்சுக்கிறேன். வச்சுட்டு இப்போ நான் ஷோல்டர் வந்து ஒரு இன்ச் அளவுக்கு, ஒரு இன்ச்சு தேவையில்ல, முக்கால் இன்ச்சு கூட நான் ஸ்லாண்ட் பண்ணிக்கிறேன். முக்கால் இன்ச்சு ஸ்லாண்ட் பண்ணிவிட்டு இங்கேருந்து நான் மூணு இன்ச்சுக்கு இந்த கிராஸ் லைன் போட்டுக்கிறேன். இங்கே நம்ம நார்மலாக எல்லா ப்ளவுஸுக்கும் ஆறு இன்ச்சு இறக்குவோம். இது வந்து ஃபுல் ஷோல்டருங்கிறனால நம்ம இதில் வந்து ஒரு ஏழு ஏழேகால் இன்ச்சு இறக்கிக்கலாம், ஒன்றேகால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம ஃபுல் ஷோல்டர் வச்சுருக்கோம். ஃபுல் ஷோல்டர் வைக்கும்போது ஆம்ஹோல் வந்து இறக்கி தான் ஆகணும். இப்போ இந்த செஸ்ட் லைனை வந்து ஃபுல்லாக நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். போட் நெக் போடும்போது எப்போவுமே ஷோல்ட்ரு வந்து எடுக்கிறது ரொம்ப கவனமாக எடுக்கணும். ஏன்னா ஷோல்டர் ரொம்ப இறங்கிட்டாலும் அசிங்கமாயிரும், ரொம்ப ஏறிட்டாலும் கை வந்து இழுத்துட்டு ஷோல்டருக்கு போயிடும். அதனால் எப்போவுமே இந்த இடத்த வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. பேக் நெக் வந்து ஒரு ரெண்டரை இன்ச் அளவுக்கு நம்ம இறக்கிக்கலாம்.
ரெண்டரை இன்ச்சு இறக்கிட்டு கீழே வந்து ஒரு ஒரு இன்ச்சு கீழே இங்கே வந்து ஒரு ஹோல் இருக்குது. அந்த ஹோலையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஒரு ஆறரை இன்ச்சு அளவுக்கு போட்டுக்கலாம். ட்ராப் ஷேப் மாதிரி போட்டுக்கலாம். இந்த ஒரு இன்ச்சு எதுக்குன்னா இங்கே ஒரு பட்டன் வைக்கணும். அதுக்கு இதோட ஸ்டிச்சிங் அலவன்ஸும் இதையும் இதோட ஸ்டிச்சிங் அலவன்ஸும் கலெக்ட் பண்ணோம்னா நமக்கு அரை இன்ச்சு தான் கிடைக்கும். அந்த அரை இன்ச்சில் நம்ம லூப் வச்சு பட்டன் வைக்கிற மாதிரி வச்சுக்கலாம். அடுத்தது இந்த ஷோல்டர் அளவு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். டோட்டலாக இது வந்து நம்ம எட்டே முக்கால் வச்சுருக்கோம். இந்த இடத்துல வரும்போது எட்டே கால் வச்சுக்கோங்க. அரை இன்ச் உள்ள தள்ளி இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு லைட்டாக இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் அளவுக்கு உள்ளே தள்ளி வர மாதிரி இந்த மார்க் போட்டுக்கோங்க. இங்கே வந்து ஒரு பாயிண்ட் வெளியே இருக்கணும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நமக்கு செஸ்ட் அளவு இப்போ பார்க்கணும். செஸ்ட் அளவு வந்து முப்பத்தி எட்டு இன்ச்சு. முப்பத்தெட்டு இன்ச்சுனா நாலில் ஒரு பங்கு ஒம்போதரை வரும். ஒம்போதரைனா இங்கே நம்ம பத்து இன்ச்சு வச்சுக்கலாம். சைடில் வந்து ஒன்றரை இன்ச்சு. இப்போ நான் இந்த ரவுண்ட் அப்படியே இங்கேருந்து இங்கே வரைக்கும் போட்டுக்கலாம். இங்கே வந்து அதிகபட்சம் முக்கால் இன்ச்சு இருந்தால் போதும். இப்போ நம்ம ஆம் ஹோலை செக் பண்ணிக்கலாம். ஆம் ஹோலை வந்து ஷோல்டர் ஸ்டிச்சிங் அலவன்ஸை லெஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம செக் பண்ணி பார்த்துக்குவோம். எட்டு இன்ச்சு இருக்குது. அவங்க கேட்டிருக்கிறது பதினாறு இன்ச்சு தான், நல்லா கரெக்டாக வரும். இப்போ வேஸ்ட் அளவு வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சு, அதனால் சரி முப்பத்தி மூணு இன்ச்சு, அதனால் எட்டேகால் இன்ச்சு நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். சைடில் வந்து ஒரு இன்ச்சு டாட்டுக்கும் சைடில் ஒன்றரை இன்ச்சு நம்ம விட்டுக்குவோம். இந்த சைடில் என்ன நம்ம ட்ரா பண்ணிக்கலாம்.
ஒரு இன்ச்சு நம்ம பேக் டாட்டுக்கு விட்டுருக்கோம். அந்த பேக் டாட் மார்க்கை நம்ம இந்த இடத்துல பண்ணிக்கலாம். நாலு இன்ச் ஹைட் போட்டிருக்கேன். ஒரு இன்ச்சு ரெண்டு பக்கம் அரை இன்ச்சு அரை இன்ச்சு டிவைட் பண்ணி நம்ம அந்த டாட்டோட மார்க்கை வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு டாட்லேருந்து நம்ம ஒரு அரை இன்ச்சு கிராஸ் எடுத்துக்குவோம். இந்த கிராஸ் வந்து நம்ம டாட் பிடிச்சதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக வந்துடும். அப்போ தான் நமக்கு பேக்கில் வந்து கட்டு விழுகாமல் இந்த இடத்துல நீட்டாக இருக்கும். பேக் ஓரளவு நம்ம மார்க் பண்ணிட்டோம். இதில் வந்து ஒரு சின்ன சேஞ்சஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, இது வந்து ஸ்கேலப் நெக் மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு மார்க் நான் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், நம்ம பேக் மார்க் பண்ணிட்டோம். இப்போ நம்ம பேக்கை கட் பண்ணிடுவோம். பேக் நான் இப்போ நெக்கு கட் பண்ணல, நெக்கு வந்து நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கிறேன். அதனால் இந்த இடத்துல நம்ம சேனலில் வந்து ரெண்டு வாரத்தில் வந்து ஒன் டே ஒர்க் ஷாப் மாதிரி போடுறோம். இது பெய்டு ஒர்க் ஷாப் தான். அதோட டீட்டெயில் வந்து கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் புக் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்ந்துக்கோங்க. அதில் வந்து நார்மல் blouse, princess cut, அப்புறம் மெஷர்மெண்ட் blouse வச்சு எப்படி சேஞ்ச் பண்ணி கட் பண்ணுறது, இந்த மூணு டீட்டெயிலுமே அதில் ஃபுல்லாகவே சொல்லித் தருவோம். சண்டே தான் இருக்கும் அந்த இது. நல்லா ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. சண்டே ஒரு நாள் மட்டும்தான் அந்த கிளாஸு. டாட் மார்க்கையும் எடுத்துக்குவோம், சைடு மார்க்கையும் போட்டுட்டோம்னா நமக்கு பேக்கோட வேலை முடிஞ்சிச்சு. இதை நான் அப்படியே எடுத்து வச்சுட்டு அடுத்து ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டு கட் பண்ணும்போது எப்போவுமே நிறைய பேர்த்துக்கு டவுட் வரும். நம்ம வந்து ஃப்ரண்டில் வந்து கொஞ்சம் இந்த சைடு முக்கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைப்போம். இதை வந்து பேக் ஓபன் ப்ளவுஸில் எப்படி வைக்கிறதுன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதை இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவு தெளிவாக வரும். அதை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஷோல்டர் லைனை ஒரு ட்ரா பண்ணிக்குவோம். அடுத்தது செஸ்ட் லைன். செஸ்ட் லைனையுமே நம்ம பேக்கில் எப்படி இருக்கோ அது மாதிரி நான் இங்கே பாருங்கள் கிராஸாக வச்சுருக்கேன். இதே மாதிரியே வச்சுட்டு நீங்கள் அந்த லைனை ட்ரா பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பேக்கில் பேக்கில் லைன் போடும்போது எப்போவுமே சைடு மார்க்கை கனெக்ட் பண்ணி போடுங்க. ஏன்னா சைடு தான் நமக்கு ரெண்டு ஒன்றாய் வரணும். அதனால் சைடு மார்க்கை கனெக்ட் பண்ணி போட்டுக்கோங்க. இங்கே வந்து நான் கால் இன்ச் ஒரு பாயிண்ட் மேலே ஏற்றி போட்டிருக்கேன். அந்த இடத்துல தான் நம்ம வெட்டணும். ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் கொஞ்சம் இது ஹைட்டு கூட வரும். இப்போ நம்ம இந்த லைனை கனெக்ட் பண்ணி இதில் ஒரு கோடு போட்டுக்குவோம்.
இந்த லைனை வச்சு நம்ம கோடு போடும்போது நமக்கு ஃப்ரண்டில் கிடைக்கிற முக்கால் இன்ச்சு கிடச்சிரும். இது வந்து வேஸ்ட் லைனு. இதை விட முக்கால் இன்ச்சு கீழே இறக்கி இன்னொரு லைன் போட்டுக்குவோம். இது வந்து எக்ஸ்ட்ரா லைன். இது செஸ்ட் லைன் போட்டாச்சு. இப்போ நம்ம ஷோல்டர் மட்டும், ஷோல்ட்ரு வந்து இந்த இடத்துல வருது கரெக்டாக பேக் ஷோல்ட்ரு. இதை விட நம்ம முக்கால் இன்ச்சு கம்மியாக இங்கே போட்டுக்கணும். முக்கால் இன்ச்சு கம்மியாக போட்டு இதே அளவு ஷோல்ட்ரு வித்தை இங்கே நம்ம வச்சுக்கணும். பிரின்சஸ் கட் லைன் வந்து இங்கேருந்து நம்ம ரெண்டு இன்ச்சு மேலே ஏற்றி போட்டுக்கலாம். ரெண்டு இன்ச்சில் ஒரு லைனை இதில் நான் ட்ரா பண்ணிக்கிறேன். இப்போ எல் ஸ்கேலை வச்சு இதை ஸ்ட்ரைட்டாக நம்ம மார்க் பண்ணிக்குவோம். இதுதான் ஷோல்டர் லைன் இங்கே இருக்குது. நம்ம இதை விட அரை இன்ச்சு உள்ளே தள்ளி இங்கே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது நெக்கு வந்து ஒரு நாலு இன்ச் அளவுக்கு நம்ம இறக்கிக்கலாம். இறக்கிட்டு நெக் மார்க்கை நம்ம இதில் வரைஞ்சிக்குவோம். வரைஞ்சிட்டு ஒன்றரை ஒன்றரை இப்போ நமக்கு செஸ்ட்டு வந்து ஒம்போதரை இன்ச்சு, ஒம்போதரை இன்ச்சு நான் இதிலிருந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஒம்போதரை இன்ச்சு இங்கே வருது. மார்க் பண்ணிவிட்டு இதில் வந்து நமக்கு ரெண்டே கால் இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுக்குவோம். அடுத்து ஷோல்டர்லேருந்து பஸ்ட் லைன் பத்தரை பதிமூன்றரை, இந்த பத்தரையில் வந்து ஒரு லைன் ஸ்ட்ரைட்டாக போட்டுக்குவோம். இது வந்து பஸ்ட் லைனு, இது வந்து அண்டர் பஸ்ட் லைன் போட்டாச்சு. இப்போ பஸ்ட்டில் வந்து மெஷர்மெண்ட் வந்து நாற்பது இன்ச்சு இருக்குது. நாற்பது இன்ச்சுன்னா நாலில் ஒரு பங்கு பத்து இன்ச்சு, பத்து இன்ச்சு போட்டு இதில் வந்து ஒன்றே கால் இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுக்குவோம். மேலே வந்து ரெண்டே கால் இன்ச்சு, கீழே வந்து ஒன்றே கால் இன்ச்சு. இப்போ இந்த ரெண்டு லைனையும் நமக்கு வேஸ்ட் லைன் வரைக்கும் ஜாயின் பண்ணி விட்டுக்குவோம். இங்கே வந்து ஒன்றரை இன்ச்சு சைடில் வேணும். அந்த ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிட்டு இதையும் அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்குவோம். சாரி, கோடு போட்டாச்சு. இப்போ நம்ம ஓப்பன்லேருந்து பஸ்ட் பாயிண்ட் பார்க்கணும். நாலு மூணே முக்கால் இன்ச்சு நம்ம வைக்கிறோம் அப்படின்னா ஸ்டிச்சிங் அலவன்ஸ் சேர்த்து நாலு இன்ச்சு போல் வச்சுக்குவோம். வச்சுட்டு இதில் நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்குவோம். இதிலேருந்து தான் நம்ம வந்து ரெண்டு சைடு பீஸையும் டிவைட் பண்ண போகிறோம். லைட்டாக கர்வ் வர்ற மாதிரி இந்த பெண்டு கொடுத்துக்குவோம். கொடுத்தாச்சு. அடுத்தது வந்து இங்கே வந்து ஒரு இன்ச்சு கேப்பில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு லைனை இங்கே கொடுத்துக்குவோம். அடுத்தது நம்ம இந்த ஹைட்டை செக் பண்ணிக்கலாம். ஏழு இன்ச்சு வருது. அதே ஏழு இன்ச்சில் இங்கே வரும், கரெக்டாக இருக்கும்.
இங்கே வேஸ்ட் அளவு நம்ம பார்க்கணும். முப்பத்தி மூணு இன்ச்சு, எட்டேகால் இன்ச்சு ப்ளஸ் முக்கால் இன்ச்சு சேர்த்து ஒம்பது இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்குவோம். ஒம்பது இன்ச்சு. இதுலேருந்து இந்த லைன் வரைக்கும் மட்டும் பாருங்கள், ஒன்றரை இன்ச்சு வருது. அப்போ நம்ம இங்கே வந்து முக்கால் இன்ச்சு தான் சேஃப் எடுக்கணும். இங்கே ஒரு முக்கால் இன்ச்சு, இங்கே ஒரு முக்கால் இன்ச்சு எடுத்துகிட்டு இந்த லைனை அப்படியே நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த லைனை இங்கிட்டு போட்டு இந்த பெண்டு கொடுத்துக்கோங்க. இந்த பெண்டு கொடுக்குறதா நமக்கு வந்து சேஃப் நல்லா கிடைக்கும். இப்போ இந்த ஹைட்டை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த சைடு வந்து நமக்கு ஸ்ட்ரைட்டாக தான் வரணும். அதனால் இப்படி எடுத்துகிட்டு இந்த ஹைட் எவ்வளோ வருதோ இந்த ஹைட்டை கனெக்ட் பண்ணி இங்கே நம்ம கர்வ் கொடுத்துக்கலாம். அப்போ வந்து ஈவனாக நமக்கு கிடச்சிரும். ஃப்ரண்ட் வெட்டியாச்சு. இப்போ நம்ம இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை அப்படியே நான் கொஞ்சம் திருப்பி வச்சுட்டு கட் பண்ணிக்கிறேன். வெட்டும்போது லைட்டாக இந்த கர்வ் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஆம் ஹோல் வந்து கரெக்டாக போகும். இப்போ சைடு பீஸ் இந்த சேஃப் வந்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. பிரின்சஸ் கட்டிக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு இந்த சேஃப் மட்டும்தான். அதனால் அதை கரெக்டாக கொடுத்துருங்க.
இப்போ இந்த பீஸ் இதில் வரும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி வந்துடும். இப்போ பேக்கில் இந்த பீஸை வச்சு பார்த்துக்குவோம். இப்போ ஸ்லீவ் வந்து ஆறரை இன்ச்சு, ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்கு ஒரு லைன் போட்டுக்குவோம். ஆறரை இன்ச்சு கீழே ஒரு கால் இன்ச் அளவுக்கு கொடுத்துக்குவோம். இப்போ இந்த லைனை வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக ஃபுல்லாக போட்டுக்குவோம். கேப் ஹைட் வந்து நான் இதுக்கு ஒரு மூணே கால் இன்ச்சு இறக்கிக்கிறேன். மூணே கால்லேருந்து மூணே முக்கால் வரைக்கும் இந்த இதுக்கு நம்ம இறக்கிக்கலாம், அதுக்கு மேலே இறக்கக்கூடாது. ஆம்ஹோல் வந்து பதினாறு இன்ச்சுங்கிறதுனால நான் இங்கே எட்டு இன்ச்சு கிராஸ் போட்டுக்கிறேன். எட்டு இன்ச்சு லூஸ் வந்து அஞ்சே முக்கால். இப்போ ஆம்ஹோலுக்கு கிராஸாக ஒரு லைன் போட்டுக்குவோம். எட்டு இன்ச்சில் பாதி நாலு இன்ச்சு, இங்கே வந்து ஒன்றரை இன்ச்சு போட்டுக்கோங்க. முக்கால் இன்ச்சில் ஒரு மார்க் போட்டுக்கோங்க. மேலே வரும்போது அரை இன்ச்சு நம்ம ஏற்றி போடணும். அது மாதிரி இந்த இடத்துல வந்து அரை இன்ச்சு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு சேவ் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்கேலை திருப்பி வச்சு இந்த ரவுண்டை போட்டுக்கோங்க. அடுத்தது கீழே வந்து கால் இன்ச்சு இறங்கணும். அந்த கால் இன்ச்சுக்கு தகுந்த மாதிரி ஸ்கேல் நகட்டி வச்சுட்டு போட்டுக்கோங்க. அப்படியே இந்த முக்கால் இன்ச்சில் வந்து ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இங்கே போட்டுக்கோங்க. அவ்வளோதான், ஸ்லீவ் மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஸ்லீவை கட் பண்ண போகிறோம்.
ஒன் டே ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் டீட்டெயில் கேட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த கட்டிங்கில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். ஃபுல் டீட்டெயில்னால் கிளாஸில் தான் நீங்கள் பார்க்கணும். கவர் நம்ம கட் பண்ண போகிறோம். சிங்கிளாக எடுத்து விட்டுட்டு கவர் கட் பண்ணுங்கள் எப்போவுமே. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.